தின தக்கிடுதானேனா தின தக்கிடுதானேனா தின தக்கிடுதானேனா நேரே நானா. தின தக்கிடுதானேனா தேரே நீர்வீழ்ச்சி போலே நின்றவன் நான் நீந்த ஒரு ஓடையானாய். வான் முட்டும் மலையை போன்றவன் நான் ஆட ஒரு மேடையானாய். என்னுள்ள என்னை கண்டவள் யார் என்று என்னை காய்ச்சினாய்.
Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து லாங் வீடியோ வந்து கொடுக்க முடிஞ்சுது. இந்த லாங் வீடியோ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது கூட பார்த்தீங்கன்னா 10:45 நைட்டு இந்த டைமுக்கு தான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுக்கே எனக்கு டைம் வந்து கிடச்சிது. எல்லாருக்கும் தெரியும் என்னோட வேலைகள் வந்து எப்படி இருக்குது. நம்மளுக்கு வந்து 24 மணி நேரம் எனக்கு வந்து பத்த மாட்டேங்குது. ஒரு 30 மணி நேரம் ஆக்குனா கரெக்டாக இருக்குமா என்னன்னு தெரியல. அப்போ கூட எனக்கு வந்து டைம் கிடைக்குமா என்னன்னு தெரியல. அது பிஸியாக போயிட்டு இருக்கிறதுனால அந்த வாய்ஸ் லாங் வீடியோலாம் இருக்குது, ஆனால் அதுக்கு வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்க முடியல. காலைல அந்த பாட்டு போட்டு போடுறோமா, அதுக்கப்புறம் ஒரு அதையே வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுறோமா, இதுக்கு தான் டைம் வந்து கரெக்டாக இருக்குது. இந்த லாங் வீடியோ கிட்டே போகவே முடியல. இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி எடுத்தது தான். சரி, இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ கொடுத்து, ஒரு 2 வாரத்துக்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். சரி, இன்னைக்கு உட்காந்து பேசிடலாம் அப்படின்னு இந்த மாதிரி பேசுகிறப்ப தான் உங்க கூட ஏதோ பக்கத்தில் உட்காந்து பேசுகிற மாதிரி இருக்குது. லாங் வீடியோலாம் பேசுகிறப்ப தான். ஷார்ட்ஸ் வீடியோலாம் வந்து அந்த அளவுக்கு பேச முடியல. ஒரு 30 நிமிஷம் 1 நிமிஷம் அப்படின்ற மாதிரி கடகடன்னு பேசிடுமா, அது அந்த அளவுக்கு இல்லை. லாங் வீடியோ பேசினா தான் ஏதோ உங்க கூட இருந்து பேசுகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி இந்த விளாகில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ரொட்டீன், அதுக்கப்புறம் எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு வந்து போயிருந்தேன் ரொம்ப நாளுக்கு அப்புறம். அதையுமே இந்த விளாகில் வந்து கொடுத்துருக்கேன். வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் வந்து லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைமாக வந்து செடியில் கத்திரிக்காய் கொஞ்சம் வெண்டைக்காய்லாம் பறிச்சிருந்தேன். அதை அப்படியே வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இந்த ஷார்ட்ஸ் வீடியோல இந்த கத்திரிக்காய் பறிக்கிறது வெண்டைக்காய் பறிக்கிறதுலாம் போட்டிருந்தேன்னா அது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்களா நம்ம விளாகுக்கு என்னன்னு தெரியல. அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்க கார்டனில் எல்லாத்தையும் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே கார்டன்லாம் காட்டின வரைக்கும் போதும், அதனால சரி சும்மா வந்து பறிக்கிறப்ப காமிச்சிக்கலான்றத காமிச்சிட்டு இருந்தேன். அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால கத்திரிக்காய்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு 2-3 கத்திரிக்காய் பறிச்சுட்டேன். இன்றைக்கி தான் வந்து ஒட்டுக்கா வந்து கொஞ்சம் கத்திரிக்காய் வந்து நிறையா பறிச்ச மாதிரி. இதுக்கப்புறமும் நிறையா வந்து பறிச்சுட்டேன். இது வந்து அப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து பறிச்சதால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கத்திரிக்காய் இருந்ததால சரி இன்னைக்கு வந்து சப்பாத்தி என்ன செய்யறதுனே வந்து சமையல் தெரியல. இதெல்லாம் இந்த கத்திரிக்காய் பார்த்தோன்னே சரி சுட்ட கத்திரிக்காய் வந்து செஞ்சுட்டு சப்பாத்தி செஞ்சிடலான்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். இந்த சுட்ட கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஓரவத்தி தான் வந்து செஞ்சுருந்தாங்க. அவங்க தான் வந்து ஒரு சிலதெல்லாம் செய்யறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சமையலே தெரியாம தானே இருந்தேன். அவங்க செஞ்சது தான் வந்து இப்போ வந்து செய்கிறேன். அப்போ தான் ஒரு வாட்டி செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சப்பாத்தி செய்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நிறையா இருந்ததுன்னா இது வந்து செய்வோம், நல்லாயிருக்கும். அந்த எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஜீவன் வந்து கத்திரிக்காயெல்லாம் சாப்பிடவே சாப்பிடாது.
ஆனா இந்த அஜி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கத்திரிக்காய் அந்த தொட்டுக்க வந்து செஞ்சாலே சாப்பிடுவான். இன்னைக்கு வந்து கத்திரிக்காவுக்கு எண்ணெய் தடவுறது, இந்த எண்ணெய் கத்திரிக்காய் வந்து சுட்டு எடுக்கிறது எல்லாமே அவன் தான் கூடயே இருந்துட்டு இருக்கான். நானுமே வந்து பார்க்குறேம்மா அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த கத்திரிக்காய் வந்து விதை இல்லாத கத்திரிக்காய் வந்து அந்த தொட்டுக்கு வந்து நல்லாவே இருக்கும். நிறைய பேர் வந்து ஷார்ட்ஸில் போட்டப்ப ரெசிபி கேட்டிருந்தீங்க இல்லையா? அதனால வந்து சிம்பிளாக வந்து அப்படியே வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதே சமயம் வந்து விதை இல்லைன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி அந்த கிரேவியில் வந்து விதை இருந்தால் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லையா? அதனால வந்து சொல்கிறேன். இந்த கத்திரிக்காய் வந்து பெருசாக தான் இருக்குது, இருந்தாலும் இது விதை இருக்காது அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா சரி சுட்டு செஞ்சிடலாம் அப்படின்றத செஞ்சுருந்தேன். அப்படியே திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுப்பு மேலேயே வந்து சுட்டுக்கலாம், இல்லைன்னா ஏதாவது கம்பியில் வந்து சொருகி வந்து சுடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கூட சுட்டுக்கலாம். என்கிட்ட அந்த சப்பாத்தி வந்து போட்டு எடுப்போம் இல்லையா, அந்த கம்பி இருக்கிறதுனால அது மேலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவி அப்படியே ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டு அந்த மேலே இருக்கிற தோல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாச்சுன்னா நல்லா கரெக்டான ஸ்டேஜ்னு வந்து அர்த்தம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெந்துக்கிட்டே இருக்குது, ஒரு பக்கம் வந்து இந்த கிரேவிக்கு வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து கட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ரொம்ப பெருசாலாம் இல்லை இந்த கிரேவி செய்யறதுக்கு, ரொம்ப சிம்பிளாக நம்ம எப்பவும் வந்து நார்மலாக சப்பாத்தி கிரேவி செய்வோம் பார்த்தீங்களா, அதே மெத்தட் தான். இருந்தாலுமே இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த சுட்ட கத்திரிக்காவை போட்டுட்டு இந்த சிக்கன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா இது வந்து சேர்த்துக்க வேண்டியதுதான், வேறு எதுவுமே கிடையாது. இப்போ கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி நல்லா நல்லா சுட்டி எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா இது மேலே இருக்கிற தோலை வந்து எடுக்க முடிஞ்சால் எடுக்கலாம். ஏன்னா நம்ம எண்ணெய் வந்து தடவி இருக்கிறதால அழகாக அந்த படப்படையாக வந்தாலும் வந்துடும், இல்லைன்னா பரவாயில்ல அப்படியே கூட பார்த்தீங்கன்னா நம்ம பிசைஞ்சிக்கலாம். நான் இருந்தாலுமே வந்து கொஞ்சம் வருதுன்றதால கொஞ்சம் கொஞ்சம் தோல் அப்படியே எடுத்துட்டேன். தோல் எடுக்காமல் போட்டால் அப்படியே கருப்பு கருப்பாக பார்க்கறது கிரேவியில் ஒரு மாதிரியாக இருக்குன்றதால அதால் முடிஞ்ச வரைக்கும் வந்து எடுக்கிறது நல்லது. இதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சு தண்ணியில் கொதிக்க வச்சு இந்த கத்திரிக்காய் வேக வச்சு இந்த மாதிரி செய்யலாம். ரெண்டு மெத்தட் இருக்குது. இருந்தாலுமே இந்த சுட்டு வந்து செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி சுட்ட வாசனையோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் வேக வச்சு செய்யறதை விட சொல்கிறேன். அதனால இன்றைக்கி அந்த மாதிரி வந்து செஞ்சிருந்தேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் கடுகு சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை நல்லா போட்டு நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கின பிறகு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து நல்லா பொடி பொடியாக கத்தியால் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கையாலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குத்தி குத்தி அந்த பிசைஞ்ச மாதிரி வச்சுட்டேன், அது நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசு பெருசாக இல்லாமல் கொஞ்சம் சின்னதாக இருந்தால் சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குன்றதால அந்த மாதிரி வந்து எடுத்துட்டு நல்லா கலந்துட்டு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கரம் மசாலா இருந்தால் சேர்த்துக்கலாம், நல்லா சிக்கன் மசாலா இந்த மாதிரி எடுத்து நம்ம எந்த அளவுக்கு கிரேவிக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா அந்த சுட்ட கத்திரிக்காய் சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சுட்ட கத்திரிக்காய் கிரேவி வந்து சப்பாத்திக்கு தானே இல்லை, தோசை கூட பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். இட்லிக்கு அந்த அளவுக்கு எடுக்குமா என்னன்னு தெரியல. இது வரைக்கும் நான் சப்பாத்திக்கு தான் தொட்டு சாப்பிட்ருக்கேன், தோசைக்கு இது ரெண்டுக்கு தான் நல்லாயிருக்கும். காம்பினேஷன் நல்லா சூப்பராக இருக்கும். அன்னைக்கு அஜி வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பொரியல் கத்திரிக்காய் இது எல்லாமே எதுவுமே சாப்பிட மாட்டான். ஆனால் அந்த கிரேவி மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சி போய் எக்ஸ்ட்ரா 2-3 சப்பாத்தி வந்து உள்ளே போச்சு அவனுக்கு.
அதுக்கப்புறம் இது வந்து மறுநாள் வந்து எடுத்தது. அன்னைக்கு வந்து எங்க நாத்தனார் வீட்டுக்கு போகலான்றது. நாத்தனாருக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா சரி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக, இப்போதான் லீவு, அதுக்கப்புறம் ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டா போக முடியாதுன்றதுக்காக சரி இன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம். இது ஒரு வாரமாக பிளான் பண்ணிட்டு இருக்கோம், போகலாம் போகலான்ட்டு போகவே முடியல. அதனால் இன்னைக்கு தான் டைம் கிடச்சிது, போய் பார்த்துட்டு வந்துடலாம். சண்டே அன்னைக்கு தான் வந்து கிளம்பி போயிருந்தோம். கிளம்பி போகிறது எத்தனை மணிக்குன்னா ஒரு காலையில் ஒரு 11 மணிக்கு அப்படியே போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். இவரும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போயிட்டு வர்றதுக்கு மணி ஒரு 3 ஆகி போச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு சரி ஈவினிங்கே வந்துடலாம் அப்படின்றதுக்காக போகிறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேக்கரியில் போய் ஸ்வீட் ஐட்டம்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். இந்த பேக்கரி வந்து புதுசாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, இங்கே நல்லாயிருக்கு அப்படின்றதுக்காக இங்கே வந்து கூப்பிட்டு வந்து அங்கே வாங்கிட்டோம். அங்கே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஸ்நாக்ஸ் வந்து ஸ்வீட்ஸு அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்கன்னு அவங்க என்ன சாப்பிடுவாங்களோ அதை மட்டும் வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சு. இந்த ஊருக்கு வர்றதுனாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம்லாம் கிடையாது. எங்கள் நாத்தனார் வீடு வந்து பக்கம் தான். நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன் இல்லையா. பார்க்குறப்பே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு குளிர்ச்சியாக அவ்வளோ அழகாக இருக்கும். இன்னும் வந்து காமிக்கிறேன் பாருங்களா, நல்லாயிருக்கும். இந்த வயல்கிட்டே வர பார்த்தீங்கன்னா அதே ஒரு மாதிரி வெயில் வந்து தெரியவே தெரியாது. ஒரு மாதிரி ஏசி காற்றுல இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கிறதே வந்து மறந்துடுவேன். ஏன்னா வந்து எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் வரும். அப்பயே வந்து நம்ம ஃபோனு கையுமா தூக்கிட்டு வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்க முடியாதுன்னு நான் எடுக்க மாட்டேன். அதுக்காக வீடியோ வந்து நிறைய பேருக்கு தெரியும் நான் வீடியோ எடுக்கிறேன், யூடியூப் சேனல் வச்சுருக்கேன்னு. வீடியோவுக்கு வரமாட்டேலாம் சொல்ல மாட்டாங்க. எனக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்கிறதுனால நான் சரியாக வந்து வீடியோ எடுக்கிறது இல்லை. சும்மா எப்பயாச்சும் மட்டும் சும்மா எடுக்கிறது. அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா தான் இங்கே வந்து வெயில் நாள் இல்லையா, பதநீர் வந்து சாப்பிட போகலான்னு வந்து கூப்பிட்டுருந்தார். இவர் தான் சின்ன வயசுலேருந்தே அக்கா வீடுனா வந்து லீவுனா வந்து தங்கிடுவாங்க இல்லையா, அப்பத்துலேருந்தே பதநீர்லாம் எங்கே கிடைக்கும் இந்த ஊரில் அப்படின்றது எல்லாமே இவருக்கு தெரியும். அதனால சரி போகலான்னு வந்து கூப்பிட்டுட்டே இருந்தார். சரி போகலாம் போகலான்னு காலையிலேயே வந்து பதநீர் கிடைக்கும், அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து கிடைக்கும். அதனால சரி பொறுமையாக ஒரு 4 மணிக்கு மேலே போகலாம் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். எங்கள் வீட்டிலேருந்து வர்றப்பே பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டியில எப்படி பார்த்ததுன்னு பார்த்துருப்பீங்க. எங்கேயோ நம்மளை விட்டுட்டு போகிறாங்க அப்படின்ட்டு எதனா ஒரு சுடிதார் ஏதாவது வந்து சேரீ கட்டினாலே எங்கேயோ நம்மளை விட்டுட்டு ஊருக்கு போகிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டே இருக்கோம். அங்கேருந்து இங்கே வந்த உடனே இங்கே ஒரு புதுசாக ஒரு நாய்க்குட்டி, ஏற்கனவே நாய் இருந்தது, இப்போ ஒரு நாய்க்குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க உங்களுக்கு. அது ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. வீட்டுக்கே தூக்கிட்டு போயிடலாம் போல இருக்குது. அது சேட்டை அவ்வளோ பண்ணிட்டு இருந்தது. எங்கன்னா தள்ளி போய் உக்காந்தாலும் கூட கூட வந்து மேலே ஏறிக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் விளையாட்டு, அதுக்கப்புறம் பொறுமையாக தான் வந்து போயிருந்தோம். அதுக்கப்புறம் பதநீர் குடிக்க போகிறேன்னு முன்னாடியே தெரிஞ்சுதான் டீ சாப்பிடாமலே வந்திருப்போம். டீ வேற குடிச்சிட்டு பதநீர் குடிக்க வந்துட்டோமா, எங்களால் சுத்தமாக வந்து முடியவே இல்லை. ஒரு ஆசைக்கு வந்து குடிக்கலான்னு வந்திருந்தோம். ஆனால் டீ குடிச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா பதநீர் வந்து குடிக்க முடியல, அப்படிதான் இருந்தது நிலைமை. இங்கே ஒரு இடத்துல 2-3 இடத்துல 2 இடத்துல நினைக்கிறேன் பதநீர் இறக்குறது. ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல போய் பார்த்தோம், நார்மலாக எப்பவுமே இறக்குற இடம். அங்கே போய் பார்த்ததுக்கு அவங்க இங்கே வந்து இறக்குறேன்னு சொன்னாங்கன்றதால இங்கே வந்துட்டோம். இந்த இடத்த நீங்கள் சுற்றி பார்த்தாலே தெரியும், அவ்வளோ பச்சை பசேன்னு பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு கொஞ்ச நேரம் இங்கேயே வந்து இருக்கலாமா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ மனசுக்கு எதமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்தது. பதநீர் வந்து இறக்குறதுக்கே ஒரு 1/4 மணி நேரத்துக்கு 1/2 மணி நேரம் அங்கேயே நின்றுட்டு இருந்தோம். ஏன்னா மரத்துல இருந்து இறக்கி அவங்க தர்றப்ப தான் வந்து சாப்பிட முடியும் இல்லையா.
அதனால அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி தான் வந்து வந்தது. ஒரு சொம்பு வந்து நான் ஏற்கனவே ஒரு 2, 3 வருஷத்துக்கு அப்புறம் குடிச்சிருக்கேன். அப்ப 35 அப்படிதான் வந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ரூ. 40ன்னு சொல்லியிருந்தாங்க. 3 2 சொம்பு வாங்குனா போதும்ன்னு வந்து நெனச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் 3 சொம்பு வாங்கிட்டாரு. எங்களால சுத்தமா வந்து அது குடிக்கவே முடியல. அது குடிக்கலான்னு ஆசையா தான் இருக்கு. நல்லா தான் டேஸ்ட்லாம் நல்லாருக்கு. ஏன்னா அங்கங்க தண்ணிலாம் வந்து கலந்து குடுப்பாங்க. இங்க வந்து ஒரிஜினல் நல்லா சூப்பராவே இருக்கும். அப்படியே டைரக்ட்டா வந்து இறக்கி குடுக்குறாங்க இல்லையா? நல்லா இருந்தது. ஆனா வந்து டீ குடிச்சிட்டு வந்ததால பார்த்தீங்கன்னா, சுத்தமா வந்து குடிக்க முடியல. நாங்களும் வந்து நடந்து நடந்து குடிச்சுக்கிட்டே எப்படியோ வந்து குடிச்சுக்கிட்டே இருந்தோம். அவர் வந்து ஒரு சொம்பு குடிச்சிட்டாரு. மீதி 2 சொம்பு நாங்க தான் வந்து மாத்தி மாத்தி குடிச்சிக்கிட்டே இருந்தோம். நெறைய பேர் நீங்கலாம் வந்து பதநீர் வந்து குடிச்சிருக்கீங்களான்னு ஒரு ஷார்ட்ஸ்ல வந்து கேட்டிருந்தீங்க. நெறைய பேர் சாப்பிட்டுருக்கீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் இதுவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆவறதுக்கு முன்னாடிலாம் இதெல்லாம் என்னன்னே எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி இவர் வந்து வாங்கிட்டு வந்து குடுத்து தான், அதுக்கப்புறம் இதான் பதநீர் போல இருக்கு. இப்படிதான் இருக்கும் அப்படின்னு வந்து நெனச்சுக்கிட்டேன். நானுமே இந்த பதநீர வந்து கல்லு, இந்த போதெல்லாம் ஏறும் இல்லையா? அதுதான் வந்து நெனச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து சுண்ணாம்பு போடுறது, சுண்ணாம்பு போடாதது தான் அப்படின்ற மாரி எனக்குமே வந்து தெரிஞ்சுது. நல்லாருக்கு. இதெல்லாம் உடம்புக்கு வந்து இதெல்லாம் அந்தந்த டைம் சீசன்ல தான் கிடைக்கும். அப்பலாம் வந்து குடிச்சுக்கணும் இல்லையா? அந்த வெயில் நாள்ல அதுவும் வந்து சூட்ட தணிக்கிறதுக்கு இந்த மாரிலாம் வந்து குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லையா? இந்த 3 சொம்புல ஒரு சொம்பு வந்து நாங்க நடந்துகிட்டே பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் குடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அங்கேயே கவர் வச்சிருக்காங்களாம். அதுக்கப்புறம் ஞாபகம் வந்து சரி கவர்ல ஊத்தி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலான்னு எடுத்துட்டு வந்திருந்தோம். அது அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா, பதநீர் வந்து குடிக்காத அன்னைக்கு அத என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாரி இந்த பனை வெல்லம் வந்து காய்ச்சி வச்சுருவாங்க. அந்த மாரி தான் காய்ஞ்சுக்கிட்டே இருக்கு போல இருக்கு. அதுதான் வந்து சரி பனை வெல்லம் இருக்கான்னு கேட்டிருந்தோம். இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா, கொஞ்சமா வாங்கிட்டு வந்திருந்தோம். நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. இந்த மாரி ஏதாவது நான்வெஜ்லாம் சாப்பிட்டா வயிறு ஒரு மாதிரியா இருக்கலாம். அப்பலாம் கொஞ்சமா வாயில போட்டாலே நல்லா சூப்பரா இருக்குன்றதால வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல வீட்டுக்கே வந்தாச்சு. வீட்டுக்கு வரவே பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு தேவையான மாவு, அந்த கரிசலாங்கண்ணி கிடைச்சது. அத சொன்னேனா பார்த்தீங்களா? கரிசலாங்கண்ணி நெறையா இருந்தாலும் என்னால விட்டுட்டு வர்றதுக்கே மனசு இல்ல. என்னால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமா வந்து பறிச்சுட்டு வந்தேன். அரைச்சு காய வச்சிடலான்றதுக்காக. அதுக்கப்புறம் நைட்டுக்கு போயிட்டு டிஃபன் எதனா செஞ்சு சாப்பிட்றதுக்கு மட்டன் குழம்பு இருந்தது. அது குடுத்து அனுப்பிட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டு போன்னாங்க. நாங்க தான் எங்க இல்ல வீட்டுக்கு போறோம் அப்படின்றது வந்துட்டோமா. அதனால குழம்பு குடுத்து அனுப்பிட்டாங்க. நாங்க அங்க போன கேப்ல என் தங்கச்சி இங்க வந்துட்டா போல இருக்கு. அதுக்கப்புறம் வாழைக்காய், வாழைப்பூ, அப்புறம் தேங்காய் இதெல்லாம் வந்து கதவ ஓப்பன் பண்ண சொல்லி வீட்டுக்குள்ள வச்சுட்டு போன்னு சொல்லியிருந்தேன். அவளுமே எடுத்துட்டு வந்து வச்சிருந்தா. பனை வெல்லம் பாருங்களேன், நல்லா சூப்பரா இருந்தது பார்க்கறதுக்கு. எனக்கு வேற எதுலயும் சேர்க்க மாட்டேன். இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் வந்துன்றதால கொஞ்சமா மட்டும் வாங்கிட்டு வந்தோம். விலை பார்த்தீங்கன்னா ரூ. 450ன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால கொஞ்சமா மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த திருச்செந்தூர் போயிருக்கிறப்ப அவர் வாங்கிட்டு வந்தாரு. அதை டப்பால போட்டு வச்சிருந்தேன். ஒரே வாரத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே உருகி தண்ணி ஆயிடுச்சு. அது வந்து ஒரிஜினல் இல்லை போல இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருந்தது. இதுதான் ஒரிஜினல் பனவெல்லம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் அதையுமே டப்பால போட்டு எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் மாங்காய், எலுமிச்சம்பழம் ஜூஸ் போடுறதுக்கு கொஞ்சம் சீத்தாப்பழம்லாம் இருந்ததுல்ல, அதெல்லாம் பறிச்சு கொடுத்தாங்க. கொய்யாப்பழம் அதெல்லாம்ன்ட்டு. அதெல்லாம் வந்து நைட்டே வந்து எடுத்து வச்சிடலாம். காலையில வந்து கடகடன்னு அதுக்கப்புறம் எல்லாம் அப்படி அப்படியே கடந்ததுன்னா மைண்டே ஒரு மாதிரியா இருக்கும். அதனால நைட்டே எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலான்றதுக்காக எடுத்து வச்சுட்டேன். இதோட அந்த விளாகை முடிச்சுக்கிறேன். இப்போதான் வீடியோ ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்கும். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முடிஞ்சு போச்சு. இதான் நான் வீடியோவே எடுத்து வச்சிருந்தேன். அடுத்த வீடியோல வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.